சமீபத்துல தமிழ்நாட்டுல liquor scam அப்படின்றது பயங்கர பயங்கர எல்லாருமே வந்துட்டு இதுக்கான ஒரு ஆவணத்தை எப்ப கொடுப்பாங்க, இதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எப்ப வெளியே வரும், இதனுடைய ரிசல்ட் எப்ப வெளியே வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேன் பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான். சோ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் வரைக்கும் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த விஷயம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த எஃப்ஐஆர் வந்த காரணத்தினாலதான் இடி உள்ள இறங்கியிருக்காங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சோ அவரை நோக்கி அண்ட் பிஜேபி தான் வந்து வேகமா அவங்களால தான் பிளான் பண்ணி அதை உள்ள இறக்கிட்டாங்க, அவங்க பண்ண வேலை தான் அவங்க பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே ஒரு குற்றச்சாட்டா இத்தனை நாள் போயிட்டு இருந்துச்சு. இன்கேஸ் அவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல எங்க நம்ம மேல ஊழலே கிடையாது அப்படின்னு இருந்ததுன்னா இப்ப இன்னும் கெத்தா நீங்க தான் ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தெளிவா பேசலாம். இப்போ ஆயிரம் கோடி அளவுக்குங்க, எவ்வளோ சும்மா ஒரு வாரம் ரெண்டு ரூபாலாம் கிடையாது, ஆயிரம் கோடி அளவுக்கு கணக்கிலேயே வராத அளவிற்கான liquor scam நடந்திருக்கு. ஒரிஜினலான சீல் எதுவுமே இல்லாம ஃபேக்கான சீல்லே எக்கச்சக்கமா வந்து லிக்கர் மூவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. கரெக்டா போக வேண்டிய டாக்ஸ் வந்து கரெக்டா போல, எங்க இருந்து அது மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னும் போது அங்க அவங்களுக்கு பே பண்ண வேண்டிய எல்லாமே போயிட்டு கட் ஆயிட்டு அது ஸ்ட்ரெயிட்டாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் கடைகளுக்கு வந்து இதன் மூலமா நிறைய ஊழல்கள் நடந்திருக்கு. சோ ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வரைக்கும் தமிழகத்துல ஹையான ஒரு அதாவது நிறைய விற்பனை ஆயிருக்கு, ப்ராஃபிட்டான ஒரு மூமெண்டா ஆயிருக்கு அப்படின்னு மாதிரிலாம் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் இன்னும் இப்பதான் இது வந்திருக்கு அப்படின்னு பட்சத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில ஃபுல் அண்ட் ஃபுல் டோட்டலா அவங்க சைட்ல இருந்து எல்லாத்தையுமே அவங்க கொடுக்க போறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து திணற போறாங்க. திணற போறாங்க மீன்ஸ் இந்த டிஎம்கேவை வந்து திணற விட போறாங்க. எஸ், அப்கோர்ஸ் அவர் சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு நாள்ல வந்து நாங்க போராட்டம் கூட பண்ண போறோம். இதனை அடிப்படையில தமிழகத்துல என்ன நடக்குது, என்ன போயிட்டு இருக்கு, என்ன மூவ் ஆன் ஆகுது அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விளக்கமா சொல்லணும், ஒரு அறிக்கையிலயோ இல்லை எப்படியோ சொல்லணும். இவ்வளவு பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்குன்னும் போது அவங்க தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்காரு. சோ அடுத்தடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா அவங்க சொல்ற ஒரு விஷயம் மும்மொழி கொள்கை, இந்த மறு வரையறை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதுல எல்லாத்துலயுமே திசை திருப்பிட்டு இருக்கீங்க. மேபி இந்த இடி வந்து நடத்திட்டு இருக்கிற, அமலாக்கத்துறை வந்து நடத்திட்டு இருக்கிற இந்த சோதனையில நீங்க சிக்கிப்பீங்க, ஒரு பெரிய இஷ்யூல மாட்டிப்பீங்க, உங்களுடைய கதை தெரிஞ்சிருன்றதுனால டைவர்ட் பண்றீங்களா எல்லாரையும் அப்படின்னு ஒரு கேள்வியுமே அவர் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்கோர்ஸ் இந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா இது இது வந்து இவ்வளவு நாள் நம்ம சென்டர் மேல தான் சொல்லிட்டு இருந்தோம், அவங்க அவங்க பிளான் பண்ணி தான் இப்படி டிஎம்கே பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்கோர்ஸ் அது இல்ல, மேபி நம்ம பக்கம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்கா வைக்கலாம் நம்மளுடைய விஷயத்த. பட் இப்போ அது இல்லைன்றது தெளிவாயிடுச்சு. இனிமே டிஎம்கே சைட்ல என்ன ஒரு சொல்லுவாங்க, அண்ணாமலை சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் பின்னாடி நிக்கிற ஆட்கள் நிறைய பேரா இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். குட்டி குட்டியா தெரிஞ்சுக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.